உள்ள கரையெல்லாம் போயிருமா?
போயிரும்க்கா.
இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு இந்த காமாட்சி விளக்க தேய்க்கிறாங்க. நல்லா தேய்ச்சி முடிச்சு பளபளன்னு வருதான்னு பார்ப்போம்னுட்டு நானும் வீடியோவை எடுக்கிறேன். இவங்க வந்து இந்த புளியம்பழம், எலும்புச்சம்பழம், அந்த இது என்னது செங்கற்கல்லை வச்சு தேய்க்கிறாங்க. பார்ப்போம் பளிச்சுன்னு ஆகுதாண்டு. நல்லாத்தையும் போகுது போல. பித்தாளை பொடி இருக்குண்டுதுல அம்மா 5 ரூபாண்டு. அதை கூட ஒன்று வாங்கி தேய்க்கலாமோ? குத்து விளக்கெல்லாம் விளக்கி தண்ணிக்குள்ளே ஓட்டாச்சு போல. இன்னும் 2-3 கழுவு கழுவுனா சரியாக போயிடும் போல். இதே பளபளன்னு தெரிஞ்சிச்சு. அந்த மாதிரி கருப்பாக இருந்தது. இன்னும் தேய்க்கணும். இங்கே வருங்க, உங்களுக்கு நல்லா தெரியுது வருங்க. இது கீழே உள்ளதை பாருங்க. இந்த பிள்ளை தேய்ச்சதை மட்டும் பாருங்க. பாருங்க, தேய்ச்சது எவ்வளோ பள பளன்னு இருக்குதுன்னு. இன்னுமே நல்லா தேய்ப்போம்ல. தண்ணி 2 தண்ணி கழுவி விட்டா நல்லாயிரும். இது வந்து இப்போ மொதல் இருந்தது, சூப்பராக கழுவியாச்சு.